Hi hello, welcome to Cooking Hunt வாங்க சமையல் போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ப்ரோக்கோலி கட்லெட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். ப்ரோக்கோலி 3 எடுத்திருக்கேன். இது இங்கே மூணுமே 50 ரூபாய் தான். நம்ம ஊர்லெல்லாம் விலை கூடுதலாக இருக்கும். இங்கே ஜம்மு காஷ்மீரில் ரேட்டு குறைவாக இருக்குது. அது வின்டர் சீசனில் மட்டும்தான், சம்மர் சீசனில் இங்கே கிடைக்காது. வின்டர் சீசனில் கிடைக்கிது. ஸோ கிடைக்கிற வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸில் நம்ம அப்பப்போ வந்துட்டு ரெசிபி செஞ்சு சாப்பிடுங்க. நீங்கள் எங்கே இருந்தாலுமே இந்த மாதிரி வெஜிடபிள் கிடைக்கிதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், வந்து ஹெல்த்தியும் கூட. இது தண்ணி இன்னும் காயலை, அதனால் நம்ம அப்படியே வந்துட்டு திருப்பி வச்சுக்கலாம். அது காமிக்கிறதுக்காக இப்படி நான் ரொட்டேட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வெந்து வந்துடுச்சு. தண்ணியில் போட்டு பிளான்ச் பண்ணி உடனே எடுத்துருங்க. ரொம்ப நேரம் வேக தேவையில்லை. இந்த ஸ்மெல்லு ஒரு சிலருக்கு பிடிக்காது, அதனால் வந்து நம்ம தண்ணியில் போட்டு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு தண்ணியில் போடாமையே நீங்கள் செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அப்படியே இந்த மாதிரி தண்டு பகுதியை கட் பண்ணிவிட்டு இந்த பூ பகுதி மட்டும்தான் நம்ம கட்லெட்டுக்கு யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் டைரெக்டாக ப்ரொக்கோலி வாங்கிட்டு வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நீங்கள் தண்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு பூவை போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த ஸ்மெல்லு பிடிக்கும்னா, பிடிக்காதுன்னா இந்த மாதிரி தண்ணியில் ஒரு 2 மினிட்ஸ் பிளான்ச் பண்ணிவிட்டு உடனே எடுத்துடுங்க. ரொம்ப வேக தேவையில்லை. காலிஃப்ளவர் மாதிரி தான், ஆனால் ஒரு சிலருக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்காம கூட இருக்கும். அதனால் தண்ணியில் போட்டுட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு காலிஃப்ளவர் சுவையே இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ப்ரொக்கோலி கிடைக்குன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரொக்கோலியில் நிறைய ரெசிபிஸ் இருக்குது. நம்ம இன்றைக்கி கட்லெட் செஞ்சுருக்கோம். ஆல்ரெடி வந்து ப்ரொக்கோலி சில்லி போட்டிருக்கோம். இப்போ ப்ரொக்கோலி கட்லெட் செஞ்சுருக்கோம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியில் வந்து பார்த்திங்கன்னா கட்லெட்டோ சில்லியோ போட்டு கொடுத்தா நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தி அண்ட் நியூட்ரிஷனோடு இருக்கும். நம்ம ஸ்நாக்ஸே செஞ்சு தரோம். இந்த மாதிரி ஹெல்த்தியானதில் வந்து பண்ணி கொடுக்கலாம். இல்லை அதிகமாக நியூட்ரிஷன் இருக்குது, ஹெல்த்தி அண்டு சிம்பிள் அண்டு ஈஸியாக நம்ம செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. நம்ம தண்ணியில் போட்டு இப்போ எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம சாப் பண்ணி எடுத்தாச்சு. நீங்கள் சாப்பரில் வந்துட்டு கட்டர் இந்த மாதிரி இருக்கிறதுல கூட நீங்கள் சாப் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணதுக்கப்புறம் க்ரீன் சில்லி சாஸ் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸு உங்கள் காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க. அண்டு சீசனிங் ஆட் பண்ணிக்கலாம். க்ரீன் சில்லி சாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கிறோம். இப்போ பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக சாப் பண்ணி ஆட் பண்ணியாச்சு. அடுத்தது வெங்காயம் சின்ன சின்னதாக ஆட் பண்ணிக்கலாம் சாப் பண்ணி. அடுத்தது கேரட்டு திருவனதை ஆட் பண்ணிக்கலாம். கேரட் கலர் பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்னு. அடுத்தது கொத்தமல்லி தழை கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கடலை மாவு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவு 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு பத்தலைன்னா கூட்டவோ குறைக்கவோ ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ப்ரெட் கிராம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீர் மிளகாத்தூள் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது காரம் கம்மியாக தான் இருக்கும். நம்ம ஆல்ரெடி க்ரீன் சில்லி சாஸ் ஊற்றிருக்கோம், சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கோம். காரம் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீர் மிளகாத்தூள் கூட்டவோ குறைக்கவோ. இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. உப்பு தேவைக்கேற்ப ஆட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த ப்ரொக்கோலி, அடுத்தது ப்ரெட் கிராம்ஸ், இதெல்லாம் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். நம்ம கார வடை செய்கிறதுக்கு உருண்டை பிடிப்போம்ல, அந்த லெவல்லே பிடிச்சிக்கோங்க. ரொம்ப பெருசாக தேவையில்லை. சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பிடிச்சாச்சு. கையில் எண்ணெய் தடவிக்கிட்டு இந்த மாதிரி நம்ம வடை தட்டுற மாதிரி தட்டிக்கலாம். கொஞ்சம் மொத்தமாக தட்டிக்கோங்க. ரொம்ப மெலிசாக இருந்தால் மொறு மொறுன்னு அதுவும் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். மெலிசாக வேணாலும் தட்டிக்கோங்க, இல்லை மொத்தமாக வேணுச்சுன்னா உள்ளே உங்களுக்கு வேகாத மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் நம்ம மெலிசாவே தட்டிக்கலாம். தோசை கல்லுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பெருசோ சின்னதோ உருண்டை பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தட்டிக்கோங்க. ரொம்ப மெலிசாக தட்டிக்கினாலும் மொறு மொறுன்னு அதுவும் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லை மொத்தமாக வேணாலும் நீங்கள் தட்டிக்கோங்க. ரெண்டு போட்டு பாருங்கள், எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த மாதிரி வந்துட்டு தட்டிக்கோங்க. இந்த மாதிரி இப்போ தட்டி எடுத்தாச்சு. எல்லாமே இந்த மாதிரி தட்டிகிட்டே வந்துடுங்க. பாருங்கள் எப்படி தட்டுறதுன்ட்டு. நம்மளுக்கு வடை தட்டுற மாதிரி தான் ஈஸியாக தான் இருக்கும். சிம்பிள் அண்ட் ஈஸியாக இது செய்யக்கூடிய evening snacks recipe broccoli cutlet. நிறையா கடைகளில் இந்த மாதிரி நம்ம ப்ரொக்கோலி பார்த்துருப்போம். இதை வாங்கி என்ன பண்ணுறதுன்னு சில பேர் வாங்காமே வந்திருப்பீங்க. கட்லெட்டாக செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொரு இப்போ இந்த மாதிரி தட்டி வச்சுருக்க கட்லெட்டை எடுத்து உள்ளே டிப் பண்ணிவிட்டு அடுத்தது ப்ரெட் கிராம்ஸில் போட்டு முக்கி எடுத்துடலாம். அவ்வளோதான் பாருங்கள், ஏற்கனவே தட்டி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம தட்டினதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் மொத்தமாக ஆகிற மாதிரி தெரியும். அதனால் கொஞ்சம் மெலிசாவே நம்ம வேணாலும் தட்டிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. நம்ம கடையில் கிடைக்கிறக்கூடிய கட்லெட் மாதிரியே இருக்குது. உங்களுக்கு ப்ரெட் கிராம்ஸ் இல்லைனாலுமே நீங்கள் அப்படியே டைரெக்டாக கூட வந்து போட்டுக்கலாம். ப்ரெட் கிராம்ஸ் போடும் போது நம்மளுக்கு மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக வரும். நீங்கள் ப்ரெட் கிராம்ஸ் இல்லை, எனக்கு ப்ரொக்கோலி மட்டும் கிடச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வெறும் இதில் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா வந்துட்டு ப்ரெட் கிராம்ஸ் போடும்போது மொறு மொறுன்னு இருக்கும், இல்லைனாலும் டேஸ்ட்டு சுவை நல்லாயிருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், ரெடி பண்ணியாச்சு. எல்லாமே இப்போ இந்த மாதிரி கோட் பண்ணி எடுத்தாச்சு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ப்ரொக்கோலி கட்லெட். இப்போ எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கலாம், தவா வச்சிடலாம். இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஆயில் நிறையாவே ஊற்றிக்கோங்க. ஆயில் காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு கட்லெட்டாக இந்த மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இல்லை ஆயில் அதிகம் வேண்டாம்னா இந்த மாதிரி தவாலையும் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் போட்டாச்சு. இதுக்கு மேலே ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் அப்ளை பண்ணி எல்லாமே பக்கம் போகிற மாதிரி ஆயில் இது பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா மொறு மொறுன்னு வேக வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக கரிஞ்சிரும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு சுற்றி சுற்றி நம்ம திருப்பி விட்டுட்டே இருந்தோம்னா நல்லா வேகும். பாருங்கள், ரெண்டு சைடுமே திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டே இருங்க, நல்லா சூப்பராக இருக்கும். ப்ரொக்கோலி கட்லெட்டு வேகும் போதே நல்லா வாசனை சூப்பராக இருக்குது. மனம் அரோமா செம்மையாக வந்துட்டுருக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு சுவை எப்படி இருக்குன்ட்டு நீங்களே ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் சொல்லுவீங்க பாருங்கள்.
நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ரெண்டு பக்கமே நல்லா சுற்றி சுற்றி வேக வச்சாச்சு. நீங்கள் ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள் உள்ளே வெந்திருக்கான்ட்டு. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வேக வச்சுக்கலாம். ஏன்னா மேலே கருத்து போயிருக்கு, உள்ளே வெந்திருக்கான்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் ஒன்றே ஒன்று கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்மளுக்கு இதிலே மறுபடியும் வேக வச்சிடலாம். எனது எல்லாமே வெந்துருச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே இவ்வளோ சூப்பரான ப்ரொக்கோலி கட்லெட்டு. இதுக்கு மயோனோஸு, சாஸு என்ன உங்கள்கிட்ட இருக்கோ அவைலபிளோ அதை வச்சு ட்ரை பண்ணி டிப்பு வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை க்ரீன் சட்னி ரெடி பண்ணுறதா இருந்தாலும் ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். எனக்கு ஆல்ரெடி நம்ம க்ரீன் சட்னி ஊற்றி இருக்கிறோம், க்ரீன் சில்லி சாஸு, அதுவே காரமாக தான் இருக்கும். இது கூட நம்ம சைட் டிஷ்ஷாக இந்த மாதிரி சாஸு மயோனோஸ் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.